வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி துர்கா ஸ்தோத்திரம் ஆன்ம பலம், இந்திரிய பலம், சத்ரு பயம் நீங்குதல், ஆயுர்விருத்தி, மங்களங்கள் உண்டாகுதல் இவற்றை கொடுப்பதற்காக ஸ்ரீ துர்கா ஸ்தோத்திரத்தை படிக்கலாம். மகாயுத்த ஆரம்ப காலத்தில் அர்ஜுனன் செய்தது. சித்தர்களின் சேனைகளை நடத்துகின்றவளும் பூஜிக்கத்தக்கவளும் மந்திர பர்வதத்தில் வசிக்கின்றவளும் பிரம்மச்சரிய விரதம் உடையவளும் கெட்டவர்களை நாசம் செய்கின்றவர்களும் கால சக்தி ரூப வடிவமாக இருப்பவளும் கபாலியின் பரமேஸ்வரனுடைய பத்தினியும் கைலியின் காராம்பசுவின் ரூபம் உள்ளவளும் கருநிறம் பொன்னிறம் இவைகளை உடையவளும் ஆகிய உனக்கு நமஸ்காரம். மங்களத்தை பக்தர்களுக்கு கொடுப்பவளும் உனக்கு நமஸ்காரம். காலாந்தரருடைய பத்னியே, துஷ்டர்களின் துஷ்டர்களிடம் மிகுந்த கோபமுடையவளே, சங்கடங்களிலிருந்து கரையேற்றுபவளே, சர்வ சௌபாக்கிய லட்சணங்களை கூடியவளே, உனக்கு நமஸ்காரம். கதகோத்திரத்தில் அவதரித்தவளும் மிகவும் பூஜிக்கப்படுகின்றவளும் பயங்கரமாயிருப்பவளும் ஜெயசாலியாய் விளங்குபவளும் ஜெயத்தை கொடுப்பவளும் மயில் தொகையின் கொடியினால் இருப்பவளும் பலவிதமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவளும் மிகவும் முக்கியமான சூலாயுதத்தையும் கத்தி கேடயம் இவற்றை தரித்தவளும் ஆகிய இருக்கிறவர்களும் இடையர்களின் தலைவனுமான ஸ்ரீ கிருஷ்ணனுடைய தங்கையும் சிறந்தவளும் நந்தகோபருடைய வம்சத்தில் உதித்தவளும் எப்பொழுதும் மகிஷாசுரனுடைய இரத்தத்தில் பிரீதி உள்ளவளும் குஷிக வம்சத்தில் பிறந்தவளும் பொன்னிறமான வஸ்திரம் உடையவளும் மிகவும் புகழப்படுகின்ற சிரிப்பை உடையவளும் சக்கரம் போன்ற வட்டமுடைய வட்ட வடிவமான முகத்தை உடையவளும் யுத்தத்தை பிரீதி உடையவளும் உனக்கு நமஸ்காரம். உமாதேவியின் சாகம்பரியும் வெளுப்பாயும் கருப்பாயும் கைடாபுர கைடாசுரனை வதம் செய்பவளே, பொன்னிறமான கண்களை உடையவளே, பகுரூபத்தின் கண்களை உடையவளே, உனக்கு நமஸ்காரம். வேதங்களின் சப்தமுடையவளே, மிகுந்த புத்திசாலியே, பிராமணர்களுக்கு மிகவும் சிதம் செய்பவளே, எல்லாம் அறிந்தவளே, ராஜ்யதனிலும் தேவாலயங்களும் எப்பொழுதும் இருப்பவளே எப்போதும் இருப்பவளே, உனக்கு நமஸ்காரம். சுப்பிரமணிய சுப்பிரமணியருடைய தாயே, பூர்ண ஐஸ்வர்யாதி ஆறு குணங்களை உடையவளே, ஹே துர்க்கையே, காட்டில் வசிப்பவளே, நீ வித்தைகளில் பிராமண வித்தை, நீ பிராணிகளின் மகாநித்திரை பெருந்தூக்கம், நீ தேவர்களின் ஹவிர்பாகத்தை மந்திரமாகவும் பிதர்களின் அன்னமாகவும் அன்னையாகவும் கலையாகவும் திக்குகளின் திக்குகளாகவும் சரஸ்வதியாகவும் சாவித்திரியாகவும் வேதமாதாவாகவும் காயத்ரியாகவும் வேதாந்தமாகவும் சொல்லப்படுகின்றாய். ஏ மகாதேவி, எனக்கு நீ என்னால் பரிசுத்தமாக மனத்துடன் ஸ்துதிக்கப்படுகிறாய். உனது அருளால் யுத்த காலத்தில் எனக்கு எப்பொழுதும் ஜெயம் ஏற்படட்டும். காடுகளிலும் பிரவேசிக்க முடியாத மலை, காடு இவைகளை பக்தர்கள் வீடு, பாதாளம் இவற்றை எப்பொழுதும் வசிக்கின்றாய். யுத்தத்தில் அசுரர்களை ஜெயிக்கின்றாய். நீ சோம்பலை கொடுப்பவள், நீ நித்திரை, நீ மாயை, நீ வெட்கம், நீ லட்சுமி, நீ பிரபையை கூடியவள், நீ சந்தியா சாவித்திரி, நீ லோகமாதா, நீ சந்திர சூரியர்களை விசேஷமாக வளர்ப்பவள், நீ தனமுள்ளவர்களுக்கு தனம், நீ யுத்தத்தில் சித்தர்கள் சாணர்கள் இவர்களை காணப்படுகிறாய். இப்ப இப்படியாக இந்த ஸ்லோகத்தை அர்ஜுனன் செய்து துர்காதேவியை வணங்கினார். இந்த ஸ்லோகத்தை நாமும் சொல்லி துர்காதேவியை ஸ்தோத்திரம் செய்வோம். வணக்கம்.